Madurai Thiruparankundram மலையில் தூண் இருக்கும் இடம் தர்காவுக்கு சொந்தமானது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வக்ஃபு வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து தொடரப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை இன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்றது. அப்போது வக்ஃபு வாரியம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்ச்சியான பழக்கமாக இருந்தது இல்லை என கூறியுள்ளார். மனுதாரரின் வழக்கால் இந்த தூண் மற்றும் நிலம் யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சினை எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தீபத்தூண் தர்காவுக்கு சொந்தமான இடத்தில் உள்ளதாகவும் மலை உச்சியில் உள்ள தர்காவை சுற்றியுள்ள இடங்கள் தர்காவுக்கு சொந்தம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு உரிமையியல் நீதிமன்றம் தர்காவுக்கு வழங்கிய உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த பிரச்சினை உரிமையியல் நீதிமன்றம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் வக்ஃபு வாரியம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
சமணர் காலத்து தூணா இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த குழப்பங்கள்லாம் எதுக்கு வருதுன்னு எங்களுக்கு புரியலை. அது சர்வே ஸ்டோன் என்பதற்கான ஆதாரங்கள் வெள்ளைய பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே மிக தெளிவாக இருக்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் survey survey department of India மிக தெளிவாக அந்த ரெண்டு ஜிடி ஸ்டேஷன் அங்கே இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இதையும் நாங்கள் அரசாங்கத்தில் கொடுத்துருக்குறோம். தொல்லியல் துறையை நீங்கள் ஆய்வு பண்ணீங்க, அதை ஏன் நீதிமன்றத்தில் சொல்ல மாட்டீங்க? நீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு கிளியரான ஸ்டாண்ட் எடுக்கணும்.